அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக, நிம்மதியாக, அமைதியாக வாழ்வதற்கு தான். வாழ்க்கைன்னா என்ன? பலர் பல மாதிரி சொல்லுவாங்க. பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் இருக்கின்ற நடுவில் இருக்கின்ற நாட்கள் தான் வாழ்க்கை இல்லையா? இந்த வாழ்க்கையை தந்தது யார்? இறைவன் அல்லவா? நீங்க கேட்டா பொருந்தீங்க. இறைவன் உங்களை படைத்தார். ஓர் அறிவிலிருந்து ஆறு அறிவு வரைக்கும் அவன் படைத்து விட்டு அவனுடைய தொழிலை நிறுத்தி கொண்டான். ஏன் நிறுத்திக்கினா? ஏழாவது அறிவு, எட்டாவது அறிவு, ஒன்பதாவது அறிவு போக வேண்டியது தானே. இறைவன் ஆறாவது அறிவு படைத்தவுடன் அவன் தன்னுடைய வேலையை நிறுத்தி கொண்டது. படைப்பு தொழிலை, சிருஷ்டியை ஏன் நிறுத்திக்கிறான்னா, அவனே உங்கள் உள் வந்து அமர்ந்து கொண்டான். இனி செய்ய வேண்டியதெல்லாம் யார்? நீங்கள் தான். வள்ளல் பெருமான் சொல்லுவார்கள், அவன் எல்லா உயிரினங்களிலும் வியாபித்து விட்டான். எல்லா உயிரினங்களிலும் அவன் தன்னை புகுத்தி கொண்டான். இனி ஒரு வேலை அவனுக்கு இல்லை. அவனை அறிந்து கொள்ளுகின்ற வேலைதான் உங்களுக்கு என்று சொல்லுவார். அப்போ மனித பிறப்பு என்பது என்ன? இந்த உலகிலேயே உயர்ந்த ஒரு பிறப்பு, உன்னதமான பிறப்பு, உச்சத்தின் பிறப்பு, பரிமாணத்தில் உயர்ந்த பிறப்பு, அறிவில் உயர்ந்த ஒரு பிறப்பு நாம தான், நீங்க தான், வேற யாருமே கிடையாது. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. மானிடராய் பிறந்ததும் கூன் குருடு செவிடு நீக்கி பிறத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது என்று அவ்வை சொல்லுவார். அப்ப நம்ம பிறப்பில் நம்மை உயர்ந்தவர்களாக எடுத்து வந்து நிறுத்திட்டாங்க. இனிமேல் நம்ம என்ன செய்யணும்? எங்கிருந்து வந்தோமோ அங்க போய் சேருவதுதான் நம்முடைய வேலை, நம்முடைய பயணம். இடையில் இருக்கின்ற காலத்தில் நீங்கள் சேர்ப்பது எல்லாமே உங்களோடு வரவே வராது.
அப்போ வாழ்க்கை எப்படி எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி வாழணும், எவ்வாறு வாழணும்? மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக, இன்பமாக, அமைதியாக, நிம்மதியாக வாழ்வதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள், லட்சியம், இலக்கு தவிர வேறு எதுவும் கிடையாது. அப்போ நாம ஏன் வாழல, மகிழ்ச்சி இல்லாத இருக்கிறோம் ஏன்? என்ன, நாம தேடிக்கொண்டது அவையெல்லாம். ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை ஓசை அவர்கள் சொல்லுவார்கள். அறிவிலே மகா மா மேதை, அனைத்தையும் ஆராய்ச்சி செய்து, அகத்தை ஆராய்ச்சி செய்து உண்மை உலகத்திற்கு எடுத்து கூறிய துணிவான ஒரு மனிதர். அவர் என்ன சொல்றாரு? Life is a festival, celebrate it. வாழ்க்கையே ஒரு பெரிய திருவிழா, அதை கொண்டாடி மகிழுங்கள், அதை வீணாக கழித்து விடாதீர்கள், பயன் இல்லாமல் செலவழித்து விடாதீர்கள் என்று கூறுகிறார். அப்போ எப்படி மகிழ்ச்சியாக இருப்பது என்று கேட்கலாம். நீங்கள் என்ன செய்யறீங்க? உங்களுக்கே புரியுதா? நீங்க மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியவர்கள் தான். ஆனா நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? யாருன்னா எப்படி இருக்கிறீங்க? ஏதோ இருக்கிறேன், ஏதோ வாழுறேன் சொல்றாங்களா இல்லையா? ஒரு சிலர் ஆ நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்னா ஏதோ பேருக்கு அப்படி சொல்றேங்க, பின்னாடி பல பிரச்சனைகள், பல வேதனைகள், பல கஷ்டங்கள், பல கவலைகள், நான் நிம்மதியாவே இருக்கிறது இல்லைங்க சொல்றாங்களா இல்லையா? அப்போ ஏன் அப்படி அவர்கள் பேசுகிறார்கள் என்றால், அவர்கள் ஏன் மகிழ்ச்சியாக இல்லை என்றால், கடந்த கால நினைவுகளை நினைத்து கொண்டு நினைத்து கொண்டு அதில் வருகின்ற வேதனையை, துன்பத்தை, துயரத்தை, கஷ்டத்தை, கவலையை மாடு அசை போடுவது போல மறுபடியும் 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 அதையே நினைத்து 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 அதிலேயே சுகத்தை காண்பது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த நாய் இருக்கு பாருங்க, அதுங்கிட்ட ஒரு எலும்பு கொடுத்துட்டா அந்த எலும்பு கடிக்கும் போது அந்த எலும்பு நாய் வாயில குத்தி ரத்தம் வரும். இந்த நாய் என்ன நினைச்சுக்கும் தெரியுமா? எலும்பை கடிக்கிறதுனால்தான் எலும்புல இருந்து தான் ரத்தம் வருதுன்னு நினைச்சுக்கணும். மறுபடியும் மறுபடியும் கடிச்சுன்னு கிடக்கும். அதிலிருந்து ரத்தம் வருகிறது என்பது அதற்கு தெரியாது. அது போல நீங்கள் கடந்த காலத்தை நினைத்து நினைத்து வேதனைப்படும் போது அந்த வேதனை உங்களை மேலும் மேலும் வேதனைக்கு உள்ளாக்குகிறது என்பதை நீங்கள் நினைத்து பார்ப்பதே இல்லை. ஒண்ணு இப்படி இருக்கிறீங்க, இல்லை இன்னொன்னு ஒரு சிலர் வருங்காலத்தை நினைத்து கனவு கொண்டு கொண்டிருக்கிறார். இந்த வருஷத்துல வீடு கட்டிடணும், இந்த வருஷத்துல கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த வருஷத்துல பணம் சேர்த்துடணும், இப்படி பல்வேறு கனவுகள். அது நடக்குமா? நிச்சயம் இல்லை, உத்தரவாதம் இல்லை. ஆனா அதை நினைத்து கனவு கண்டு கொண்டிருக்கிறார். ஒன்று கடந்த காலத்தை நினைத்து வேதனைப்படுவது, வருங்காலத்தை நினைத்து கனவு காண்பது, இதற்கு இடையில் இருக்கின்ற நிகழ்காலத்தை அடியோடு மறந்து போவது. எப்ப மகிழ்ச்சியா இருக்க போறீங்க? அடுத்த வாரமா, அடுத்த மாதமா, அடுத்த வருடமா, அல்லது படிச்சு முடிச்ச பிற்பாடா, வேலை கிடைச்ச பிற்பாடா, கல்யாணம் ஆன பிற்பாடா, பிள்ளைகளை பெற்ற பிற்பாடா, எப்பதான்? அப்படி நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்தால் மகிழ்ச்சி என்பது உங்கள் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. இந்த நிமிடம் தான் உங்களிடம் இருப்ப இருக்கின்ற பொக்கிஷம், புதையல். இந்த கணத்தில் வாழுங்கள். இந்த கணத்தில் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். மகிழ்ச்சி என்பது ஒரு மாபெரும் மருந்து. என்ன? எப்போது உங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதாக ஒரு கற்பனை செய்துங்க, வேற எதுவும் வேணாம். கற்பனையில் தான் வாழுறீங்க இல்லையா? எதிர்கால கற்பனை, போன நினைவுகளுடைய கற்பனை, இவை இரண்டுமே உங்களுக்கு எதையுமே தராது. உங்களை பல சிக்கல்ல எடுத்து போய் மாட்டும். ஆனா நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக, இன்பமாக இருப்பது போல ஒரு கற்பனை செய்து பாருங்கள். உங்களுக்குள் எவ்வளவு மாற்றங்கள் வருகிறது பாருங்க. நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறதா கற்பனை பண்ணாவே உங்களுடைய மன அலைகள் குறைந்து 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 ஜீரோ பாயிண்ட்டுக்கு வந்துடும்.
எப்போ ஒருத்தன் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறானா அப்ப அவன் மனம் வேலை செய்வதில்லை, மன எண்ண அலைகள் ஓடுவதில்லை. எப்போது இந்த மனம் அமைதியாகிறதோ அப்போது இறைவன் உங்களை வந்து தத்தெடுத்துக் கொள்கிறான். இறைவன் உங்களோடு வந்து உங்களை அரவணைத்துக் கொள்வதற்கு, அன்பு பாராட்டுவதற்கு தயாராக இருக்கிறான். ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? கடந்த காலத்தை பற்றி நினைத்துக் கொண்டிருப்பதால் அவன் தூரவே நிற்கிறான். எதிர்காலத்தை பத்தி கனவு காண்பதால் அவன் தூரம் நிற்கிறான். நீங்க ரெண்டுமே விட்டுட்டு நடுநிலையில் இந்த கணத்தில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அவன் உங்களை வந்து அரவணைக்கிறான், அன்பு பாராட்டுகிறான், அருளை தருகிறான். உங்களை எல்லா பிரச்சனைகளிலிருந்து அவன் விடுவிக்கிறான். உங்களை காப்பாற்ற, உங்களுக்கு அபயம் தர, உங்களுக்கு கரம் கொடுக்க ஒரு ஆள் தயாரா இருக்கான். ஆனா நீங்க அவனை உள்ளே விடுவதில்லை. எப்போது நீங்கள் மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, சந்தோஷமாக இருக்கிறீர்களோ அப்போது இறைவனுடைய அன்புக்கு நீங்கள் ஆளாகிவிட்டீர்கள். இது ஒரு பெரிய விஞ்ஞான ரகசியம் இருக்கிறது. என்ன? நீங்கள் எப்போது இல்லாது போகிறீர்களோ அப்போது அவன் உங்களோடு வந்து உங்களை அவனோடு சேர்த்துக் கொள்கிறான். உங்களுடைய மன அணைகள் ஜீரோ ஆச்சுன்னா பிரபஞ்சத்தினுடைய காந்த சக்தி உங்களை வந்து அப்படியே அரவணைத்து இரும்பாக இருக்கின்ற உங்களை காந்தமாக மாற்றுகின்ற வித்தையை செய்கிறது. இது சயின்ஸ் கூறும் ரகசியம். இதனால் தான் நம்முடைய முன்னோர்கள் சந்தோஷமா இருப்பார். யாரை பார்த்தாலும் சிரி, ஒரு முக மலர்ச்சி வரட்டும். இந்த மலர்ச்சி பல பேரை உங்களிடம் இழுத்து வந்து சேர்க்கும். நீங்கள் காந்தமாக மாறுவீர்கள். ஆகவே வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு. இந்த நிமிடம் முதல், இந்த கணம் முதல் அனைத்தையும் மறந்துவிட்டு நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன் என்று முடிவெடுத்து பாருங்கள். உங்கள் உடலிலும் மனதிலும் பெரும் மாற்றங்கள் வரும். மாறுவதற்கு தயாரா? சந்தோஷம்.